வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தென்பகுதி சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்திற்கு சேர்த்தவர்கள் JVPயினர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்தவும் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளில் ஒன்றிணைவோம் என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான நாளை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் போராட்டம் நடத்தப்படவுள்ளது. முதன்மை மனித உரிமை செயற்பாட்டாளர் விராஜ் மெண்டிஸ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் விஷஜந்து தீண்டியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவை அப்பதவியிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் வெற்றிடத்திற்கு கருணாரத்ன பரணவிதானவின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதியிடம் திட்டம் ஒன்றை முன்வைக்க இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு பழி தீர்ப்பது உறுதியென ஈரான் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தென்பகுதி சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்திற்கு சேர்த்தவர்கள் JVPயினர் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
தோல்வியடைந்து மனநிலை உளரீதியாக சிதைவடைந்து போயிருந்த ஸ்ரீலங்கா படைகளுக்கு படைகளை திரட்டி கொடுக்கின்ற பணிகளிலேயே JVPயினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தனர். இந்த JVPயினர் தமிழ் மக்கள் மீது பாரிய இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு தென்பகுதிகளில் சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்திற்கு சேர்த்து கொடுத்தவர்கள். அவர்கள் திரட்டி கொடுத்த இளைஞர்கள் இராணுவத்தில் இணைந்து எங்கள் மீது பாரிய இனப்படுகொலையை புரிந்துள்ள நிலையில் அவர்களை JVPயினர் பாதுகாப்போம் என்று சொல்வதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது என்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தனது தேர்தல் பிரச்சாரத்தின் போது போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா படையினர் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என தெரிவித்துள்ளமை குறித்து ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இதனை தெரிவித்துள்ளார்.
குமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவத்தினர் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஆச்சரியப்படுகின்ற ஒன்று அல்ல. ஏனென்று சொல்லி சொன்னால் 2002ஆம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையில் ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டப்படுகின்ற பொழுது அதற்கு முன்னரான போர்க்கள நிலைமை என்பது ஸ்ரீலங்கா இராணுவம் தன்னுடைய போரிடும் வலுவை மிகப்பெரிய அளவில் இழந்து கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தை விட்டு அவர்கள் முழுமையாக ஓடக்கூடிய அல்லது சரணடையக்கூடிய ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதில் இந்தியாவினுடைய தலையீடு இல்லாமல் இருந்திருந்தால் யாழ்ப்பாணம் 2000ஆம் ஆண்டிலே வந்து விடுதலை புலிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா இராணுவம் மிகப்பெரிய அளவிலே பலவீனம் அடைந்திருந்தது. பல்லாயிரக்கணக்கான இராணுவத்தினர் இராணுவத்தை விட்டு ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து ஒரு போர் யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அந்த யுத்த நிறுத்த சூழலை பயன்படுத்தி விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு தீர்வை எட்ட வேண்டும் என்பதிலே அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருந்த பொழுது தோல்வியடைந்து மனநிலை மோசமாக உளரீதியாக சிதைந்து போயிருந்த ஸ்ரீலங்கா படைகளுக்கு படைகளை திரட்டி கொடுக்கின்ற பணிகளிலே இந்த ஜேவிபியினர் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். தமிழ் மக்கள் மீது பாரிய இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றுவதற்கு தென்பகுதி சிங்கள இளைஞர்களை இனவெறியூட்டி தயார்படுத்தி அவர்களை இராணுவத்துக்கு சேர்த்து கொடுத்தவர்கள் இந்த ஜேவிபியினர். ஆகவே அந்த அவர்கள் திரட்டி கொடுத்த இளைஞர்கள் இராணுவத்தில் இணைந்து தங்கள் மீது ஒரு பாரிய இனப்படுகொலையை புரிந்திருக்கிற ஒரு இடத்திலே வந்து அவர்களை ஜேவிபியினர் பாதுகாப்போம் என்று சொல்வதில் எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. வந்து என்னை பொறுத்தவரையிலே வந்து அது அவர் தன்னுடைய சிங்கள இளைஞர்களை, சிங்கள இராணுவத்தினரை எந்த ஒரு சிங்கள கட்சியினரும் வந்து தண்டிக்கப் போவதில்லை என்பது வெள்ளிடை மலை. அது எங்களுக்கு ஒரு புது விடயம் அல்ல. அதனால் தான் நாங்கள் உள்ளக விசாரணை பொறிமுறைகளை நிராகரித்து நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஊழலை கூட வந்து முறையாக கட்டுப்படுத்த மாட்டார். ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகளை அவர்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கே ஊழலில் ஈடுபடுகின்ற மற்றும் அதிகார துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுகின்றவர்களை அவர்கள் கைகளுக்குள் வைத்துக் கொண்டிருந்தால் மாத்திரம்தான் தமிழ் அரசியலில் இருந்து தமிழ் தேசிய நீக்கத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்று வடகிழக்கிலே வந்து சிங்கள பௌத்த பேரினவாத ஆட்சியாளர்களுக்கும் இந்த இராணுவத்தினருக்கும் முழு அளவிலே ஒத்துழைப்பு வழங்குகின்றவர்கள் யார் என்று பார்த்தால் இந்த ஒழுக்கங்கெட்டவர்களும் அதிகார துஷ்பிரயோகங்களை செய்பவர்களும் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகின்றவர்களும் தான் எள் என்பதற்கு முன்னதாக எண்ணெயாக நின்று முண்டு கொடுத்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய தனித்துவங்கள் அடையாளங்களை அழித்து சிதைத்து பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் ஊழல் பெருச்சாளிகள். ஆகவே இந்த தமிழ் தேசத்திற்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தொடர்கின்ற வரைக்கும் ஒருபொழுதும் அனுரகுமார திசாநாயக்கா தான் அதிகாரத்துக்கு வந்தால் கூட வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது. அதெல்லாம் வெறும் பொய். இந்த பொருளாதார குற்றவாளிகளை தண்டிப்பது என்பதும் வந்து நடக்கப் போகின்ற ஒரு அலுவல் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த சர்வதேச சமூகத்தினரை பொறுத்தவரையிலே இவ்வாறான குற்றவாளிகளை பாதுகாப்பதன் மூலமாகத்தான் இலங்கைக்குள் தங்களுடைய அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான ஒரு சூழலை தொடர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு தேவையும் அவர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இவர்கள் வந்து ஊழலை கட்டுப்படுத்துவார் அல்லது வடகிழக்கில் இருந்து யாராவது அவர் தமிழர்களுக்கு ஒரு நீதி தருவார் என்று யாராவது நினைத்தால் அதை போன்ற ஒரு அடிமுட்டாள்தனம் வேறு எதுவும் இருக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்தவும் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளில் ஒன்றிணைவோம் என்று அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்துவதாகவும் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளில் ஒன்று திரள்வோம் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணக்கப்பாட்டாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் இன்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: நாட்டில் நிலவிய தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு யுத்த கால பகுதியில் இலங்கை அரச படைகளால் புரியப்பட்ட மனித குலம் ஏற்காத யுத்த குற்றங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு பேரினவாத கருத்தியல் கொண்ட எந்தவொரு பிரதான ஜனாதிபதி வேட்பாளரும் துணிய மாட்டார்கள் என்பது மட்டும் உறுதி. ஆயுத யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த 15 வருட காலமாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தமது அன்புக்குரியவர்களை தேடி கிடைக்காத நிலையில் 2500 நாட்களாக தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவர்கள் எதிர்வரும் 30ஆம் தேதி, அதாவது நாளை சர்வதேச காணாமலாக்கப்பட்டோருக்கான தினத்தில் கவனஈர்ப்பு போராட்டத்தினை நடத்துவதற்கு ஆயத்தங்களை செய்துள்ளனர். இப்போராட்டத்திற்கு அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பு தமது முழுமையான ஆதரவை தெரிவிப்பதோடு வடகிழக்கு வாழ் அனைவரும் அப்போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றது. தற்போது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன் நிற்கும் பிரதான வேட்பாளர்களும் இவர்களின் பின்புலத்தில் இயங்கும் கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு யுத்தத்திற்கும் இனப்படுகொலைக்கும் ஆதரவு தெரிவித்தவர்களே. அத்தோடு தமது ஆதரவாளர்களை யுத்த வெற்றி கொண்டாட தூண்டியவர்களும் ஆவர். இவர்கள் இனிமேலும் தமிழர்களுக்கு யுத்த குற்றங்களுக்கான நீதியையோ அரசியல் நீதியையோ பெற்றுக் கொடுக்கப் போவதில்லை. இவர்களின் உண்மையை கண்டறிவதற்கான வழிமுறைகள் எல்லாம் மாயமானே. அதில் தமிழர்களுக்கு இனியும் நம்பிக்கையில்லை. அது மட்டுமல்ல, இவர்கள் எதிர்நோக்கி இருக்கும் ஜனாதிபதி தேர்தல் மற்றும் அதனை தொடர்ந்து வரும் அனைத்து தேர்தல்களிலும் பேரினவாத வாக்குகளையே நம்பி இருக்கின்றனர். பேரினவாத பௌத்த துறவிகளையே கவசமாகவும் கொண்டுள்ளனர். இவர்களை எதிர்த்து தமிழர்களுக்கு எத்தகைய நீதியும் உறுதி செய்ய போவதுமில்லை. இவர்கள் வடகிழக்கில் மக்கள் சந்திப்புகளை நடத்தும் போதும் பிரச்சார பொதுக்கூட்டங்களின் போதும் யுத்த குற்றங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயமாக எத்தகைய கருத்துக்களையும் கூறுவதும் கிடையாது. இவர்களுக்கு சாமரை வீசுகின்ற தமிழ் அரசியல்வாதிகளும் இவ்விடயம் சம்பந்தமாக பிரதான வேட்பாளர்களிடம் கேள்வி கேட்பதற்கோ பொது மேடைகளில் கருத்து கூறுவதற்கோ தயங்குவது தமிழர்களுக்கு இழைக்கும் அநீதியாகும். காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகளின் போராட்டம் என்பது வெறுமனே தமது உறவுகளை தேடும் போராட்டம் மட்டுமல்ல, அது தமிழர் தேசத்தின் அரசியல் நீதிக்கான போராட்டத்தின் அடையாளமாகவும் உள்ளது. போராட்டத்தில் ஈடுபடுவோரில் 100க்கும் அதிகமானோர் தீர்வு கிட்டாத நிலையில் வேதனையில் மரணத்தை தழுவியுள்ளனர். இதனை சாதாரண மரணம் என நாம் கடந்து செல்ல முடியாது. நீதி நிலைநாட்டப்படாது நடத்தப்பட்ட திட்டமிட்ட மறைமுக கொலை எனவே அடையாளப்படுத்தல் வேண்டும். இவற்றுக்கெல்லாம் முகம் கொடுத்தும் போராட்டம் மரணிக்காது உள்ளமைக்கு போராட்ட அமைப்புகளின் மனத்திடமே காரணம் எனலாம். அப்போராட்டத்தினை உயிரோட்டமுள்ளதாக்க தமிழர் தேசமாக எம் பங்களிப்பை செய்து எம் குரலை சர்வதேசத்திற்கு கேட்கச் செய்வோம். மேலும் எமது உறவுகளும் மாவீரர்களுமாக இலட்சங்களை தாண்டியோர் இரத்தம் சிந்திய நிலத்தில் நின்றும் பேரினவாத அரசுக்கும் இனப்படுகொலை சூத்திரதாரிகளுக்கும் கொடி பிடித்து கொண்டு திரியும் தமிழர் தேச அரசியல் நரிகளுக்கு எதிராக குரல் எழுப்பவும் ஒன்று திரள்வோம். இந்தியா இன்றும் எமக்கான அரசியல் தீர்வாக 13 மே திணிக்க முயல்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் யுத்த குற்றங்களுக்கு காணாமல் சர்வதேச விசாரணையோடு காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி என்பது அரசியல் நீதி என்பதை மையப்படுத்தி சுய நிர்ணய உரிமையை உறுதி செய்து சமஷ்டியை அங்கீகரிக்குமாறு தெற்கின் ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வலியுறுத்துவதாகவும் ஒன்று திரள்வோம் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான நாளை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் போராட்டம் நடாத்தப்படவுள்ளது.
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் நாளான நாளை இலங்கை அரச படைகளினால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரி யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகத்தினரால் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்று நடாத்தப்படவுள்ளது. நாளை நண்பகல் 12 மணியளவில் குறித்த கவனயீர்ப்பு போராட்டம் நடாத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இத்தனை ஆண்டுகளாகியும் தொடர்ந்து அலைக்கழிக்கப்படும் எங்கள் தாய்மாருக்கும் உறவுகளுக்கும் உரிய நீதி எதனையும் வழங்கிடாது தொடர்ந்தும் கால தாமதங்களாலும் அலைக்கழிப்புகளினாலும் முன்னெடுக்கப்படுகிறது. இதனை வஞ்சித்து எங்கள் கூட்டு மனவலுவினை வீழ்த்தி எம்மை உதிரிகளாக்க முயலும் பன்னாட்டு சமூகங்களிற்கும் சிங்கள பௌத்த பேரினவாத ஒடுக்குமுறை இலங்கை அரச கட்டமைப்பிற்கும் எங்களின் கூட்டு ஒருமைப்பாட்டினை உணர்த்த இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. எத்தனை ஆண்டுகளானாலும் எங்கள் தலைமுறைகளின் குரல்கள் ஒலித்து கொண்டேயிருக்கும் என்பதனை உணர்த்துவதற்கும் நாளை ஒன்று திரள யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக உணர்வுரிமையோடு அழைத்து நிற்கின்றோம் என்றுள்ளது.
முதன்மை மனித உரிமை செயற்பாட்டாளர் விராஜ் மெண்டிஸ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
முதன்மை மனித உரிமை செயற்பாட்டாளர் விராஜ் மெண்டிஸ் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் வடமராட்சியிலுள்ள நெல்லியடி அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. முன்னணியின் இளைஞர் அணித்தலைவர் இ. சத்தியசீலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் விராஜ் மெண்டிஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கான நினைவுச் சுடரினை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தராசா ஏற்றி வைத்தார். தொடர்ந்து அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. நிகழ்வில் நினைவுரைகளை தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களான தீபன் திலீசன் மற்றும் வாசுகி சுதாகர் ஆகியோர் நிகழ்த்தியிருந்தனர். இதில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் உட்பட கட்சியின் செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டு வணக்கம் செலுத்தியிருந்தனர். மனித உரிமை செயற்பாட்டாளரான விராஜ் மெண்டிஸ் பெரும்பான்மையினத்தவராக இருந்த போதிலும் அவர் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பில் சர்வதேச ரீதியில் குரல் கொடுத்து வந்ததோடு 2009இல் ஸ்ரீலங்கா அரசால் மேற்கொள்ளப்பட்ட இன அழிப்பை நிரூபிப்பதற்கான பிரீமன் தீர்ப்பாயத்தின் மூலம் தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டது இன அழிப்பே என்று நிரூபிக்கும் செயற்பாடுகளில் முன்னின்று உழைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் விஷஜந்து தீண்டியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் விஷஜந்து தீண்டியதில் குடும்பத்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கைதடி வடக்கைச் சேர்ந்த 45 அகவையுடைய குடும்பத்தர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணியொன்றை துப்பரவு செய்து கொண்டிருந்த வேளை விஷஜந்து இவரை தீண்டிய நிலையில் உடனடியாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவை அப்பதவியிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டாரவை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் அந்த பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து விலகி சஜித் பிரேமதாசவோடு இணையலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் தொடர்பில் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கூறப்படும் சில பாரதூரமான விடயங்களை கருத்தில் கொண்டு ரணில் விக்ரமசிங்க இவ்வாறான தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவிற்கு அவர் கடமைகளுக்கு வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை கடந்த சில மாத காலமாக ரணில் விக்ரமசிங்கவிற்கும் பாலித ரங்கே பண்டாரவிற்கும் இடையில் முரண்பாடுகள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத்குமார கடந்த பொதுத் தேர்தலில் பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்டிருந்தார். அதேவேளை சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க 27 அரசியல் கட்சிகள் அண்மையில் தீர்மானித்திருந்தன. மேலும் ஜெயம்பதி விக்ரமரத்ன உள்ளிட்ட ஐக்கிய இடதுசாரி முன்னணியும் ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் வெற்றிடத்திற்கு கருணாரத்ன பரணவிதானவின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரளவின் வெற்றிடத்திற்கு கருணாரத்ன பரணவிதானவின் பெயர் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள பதவி விலகல் செய்திருந்தார். இந்நிலையில் ஏற்பட்ட வெற்றிடமாக இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு கருணாரத்ன பரணவிதானவின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தலதா அத்துக்கோரளவிற்கு அடுத்தபடியாக ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் இரத்தினபுரி மாவட்டத்திற்கு கருணாரட்ன பரணவிதான அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதியிடம் திட்டம் ஒன்றை முன்வைக்க இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனிடம் திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். குறித்த திட்டம் தொடர்பில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவாக வாய்ப்புள்ள இருவரிடமும் விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுக்குள் ஊடுருவலை முன்னெடுத்து 3 வாரங்கள் ஆகியுள்ள நிலையில் தங்களின் திட்டத்தின் ஒரு பகுதி அந்த ஊடுருவல் எனவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யாவை கட்டாயப்படுத்துவதே தங்கள் திட்டத்தின் முதன்மையான நோக்கம் எனவும் மற்றும் அது நிறைவேற வேண்டும் என்பதை தங்களின் தேவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உக்ரைனின் அடுத்த நகர்வு என்ன என்பது குறித்து விளக்கமளித்துள்ள ஜெலன்ஸ்கி, கமலா ஹரிஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்புடனும் தங்கள் அடுத்த நகர்வு அல்லது திட்டம் என்னவாக இருக்கும் என்பதை விளக்கவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு செப்டம்பர் மாதம் நியூயார்க்கில் முன்னெடுக்கப்படும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்திற்கு தாம் செல்ல இருப்பதாகவும் அப்போது ஜனாதிபதி பைடனை சந்திக்க தயாராக உள்ளதாகவும் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். போர் தொடர்பில் புடினுடன் எந்த சமரசமும் செய்து கொள்ள முடியாது என ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு பழி தீர்ப்பது உறுதி என ஈரான் தெரிவித்துள்ளது.
ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு பழி தீர்ப்பது உறுதி என தெரிவித்துள்ள ஈரான், எவரும் கணிக்க முடியாத வகையில் அது இருக்கும் எனவும் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரானிய படை அதிகாரிகள் தரப்பு தெரிவிக்கையில், எப்போது வேண்டுமானாலும் தாக்கப்படலாம் என்ற பதட்டத்திலும் பீதியிலும் தற்போதைக்கு இஸ்ரேல் இருக்கட்டும், ஆனால் பதிலடி என்பது கணிக்க முடியாததாக இருக்கும் என்பது மட்டும் உறுதி என தெரிவித்துள்ளனர். தெஹ்ரானில் ஜூலை 31ஆம் திகதி ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் இந்த விவகாரத்தில் இதுவரை இஸ்ரேல் பொறுப்பேற்கவோ மற்றும் மறுக்கவோ இல்லை. இருப்பினும் ஈரான் மற்றும் அதன் பிராந்திய நட்பு நாடுகள் இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு காரணம் இஸ்ரேல் என்றும் மற்றும் பழிவாங்க வேண்டும் என்றும் சபதமெடுத்துள்ளது. இதன் அடிப்படையிலேயே கடந்த வாரம் ஈரானின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில், இஸ்மாயில் ஹனியேவின் படுகொலைக்கு இஸ்ரேலை பழிவாங்குவது என்பது தீவிரமான திட்டமிடலுக்கு அடுத்தே முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவின் பென்டகன் தெரிவிக்கையில், உளவு அமைப்புகள் திரட்டியுள்ள தரவுகளின் அடிப்படையில் இஸ்ரேல் மீதான ஈரான் அல்லது ஹிஸ்புல்லாவின் தாக்குதல் அச்சுறுத்தல் நீடிப்பதாகவே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.